Hi everyone, welcome to Mithu's Gardening. So rain lilies நிறைய நிறைய பூத்துருக்கு. ஸோ லில்லி டூர் பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா பேஸ்டல் லவ் அப்படிங்கிற ஐடி தான். செம்ம க்யூட்டாக இருக்கும். அதோட கலரே வந்து ஒரு மாதிரி இங்கிலீஷ் கலர் தான். இந்த இந்த ஓரத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லைட் பிங்க் டிஞ்ச் வந்திருக்கு. நாங் மோந்தோன்னு ஒரு ஐடி எனக்கு பூத்துருந்தது. ஆக்சுவலாக நல்லா பெரிய சைஸ் ஃப்ளாராக பூத்துது. ஸோ அதே கலர் மாதிரி இருக்குது. பட் அதில் அந்த சென்டர் கலர் இருக்காது. அதே போல் அது டபுள் பெட்டலில் இன்னும் பெரிய சைஸ் ஃப்ளாராக இருக்கும். இது சிங்கிள் பெட்டல்லையே பட் நல்ல பெரிய சைஸ் ஃப்ளார். ஓகே, ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து கோல்டு ஃபிஷ் அப்படிங்கிற ஐடி தான். ஸோ இது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய ஸ்டாக் பாருங்கள். இங்கே இருக்குங்க. ஆக்சுவலாக பல்பு பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ இங்கேருந்து ஸ்டாக் வந்து அடுத்து மேலே வந்து பூத்துருக்கு. So gold fish single petal தான். பட் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலருங்க. கலர் என்னால் கேப்சர் பண்ண முடியல. ஓகே, ஸோ இந்த கலர் தான் ஒரு மாதிரி light orange plus pink tinge அந்த மாதிரி தான் இருக்குது. ரெயின் லில்லிஸ் ஏன் நம்ம கலெக்ட் பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், அப்படியே எத்தனை கலர்ஸு, ஒரு மாதிரி ரெயின் லில்லி ஜங்கிள்குள்ளே உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. என்னால் இதை வந்து வீடியோவில் என்னால் அவ்வளோ கிளியராக கேப்சர் பண்ண முடியுதா என்னன்னு தெரில. பட் எனக்கு நேரில் பார்க்கும்போது அவ்வளோ இருக்குது. இன்னும் நிறையா வளர்க்கணும், இன்னும் நிறைய புஷ்ஷியாக வளர்க்கணும் அந்த ஆசை தான் இருக்கே தவிர ஐயோ இதெல்லாம் எப்படி நான் அப்ரூட் பண்ணி சேலுக்கு கொடுக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ரெயின் லில்லிஸாக விற்றா சந்தோஷம், விற்கலைன்னா அதை விட சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஸோ ரெயின் லில்லிஸ் பஞ்ச் பஞ்சாக பூக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெயின் லில்லி ஜங்கிள்குள்ளே உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்குது. இந்த சீசனுக்கு அப்படியே இன்னும் ஃபுல் ப்ளூம் பார்க்கணும். இன்னும் இதுலேயுமே நிறைய பல்ப்ஸ்லாம் பூக்காமல் நிற்குது. ஸோ அதெல்லாமே பூத்துது அப்படின்னா எப்படி இருக்கும் சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி தான் ரெயின் லில்லிஸாக ஒரே ஒரு நம்ம வீட்டு என்ட்ரன்ஸில் அந்த மாதிரிலாம் ஒரு ரோவாக வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த லீஃப் மட்டும் இருக்கிறதே பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி புல் மாதிரி இருந்தாலுமே அது ஃபுல்லாக பஞ்சாக க்ரீனிஷாக பார்க்கும்போது தலை தலைன்னு செமையாக இருக்கும். அதே போல் நம்ம எங்கேயாச்சும் வெளில போயிட்டோம் அப்படின்னா இப்போ மற்ற ரோஸ் பிளான்ட்ஸ்க்குலாம் ஒரு ரெண்டு நாள் தண்ணி விடல அப்படின்னாலுமே இறந்துரும். பட் இந்த ரெயின் லில்லிஸ் அடினியம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ கேர் எவ்வளோக்கு எவ்வளோ கேர் பண்ணாமல் இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா வளரும் அப்படி கூட சொல்லலாம். ஏன்னா அது பாட்டுக்கு வளருது, அது பாட்டுக்கு மல்டிப்ளை ஆகுது. நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு பாட்டிங் மிக்ஸ், நல்ல ஒரு பாட்டிங் மிக்ஸ் கொடுத்துட்டு அதை வளர்த்துட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு வளருதுங்க. நம்ம வீக்லி ஒன்ஸ் வாட்டரிங் பண்ணால் போதும். ரெய்னி சீசனில் சுத்தமாக தண்ணியே விட தேவையில்ல. அது போக ரிமைனிங் டேஸ்லலாம் ஈவன் சித்திரை வைகாசி அந்த சீசனில் மட்டும் வேணால் நம்ம டெய்லி வாட்டரிங் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற நாள்லலாம் லீவ்ஸ் வேணால் கருகுமே தவிர உள்ளே கண்டிப்பாக பல்ப்ஸ் இருக்கும். நமக்கு சூப்பராக ஒரு லெஸ் மெயின்டெனன்ஸ் ஃப்ளவரிங் பிளான்ட் அப்படின்னா இந்த ரெயின் லில்லியை சொல்லலாம். அதே போல் ஒரு பல்ப் வாங்கி வச்சா போதும், அது பாட்டுக்கு குபு குபுன்னு மல்டிப்ளை ஆகும். நமக்கு தொட்டி ஃபுல்லாக ஆகிட்டே இருக்கும். இந்த ரெயின் லில்லிஸ் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் டவுன் ஆகிட்டே போகிறதுக்கு இதுதான் ஒரு பெரிய ரீசனு. ஏன்னா அது பாட்டுக்கு மல்டிப்ளை ஆகிட்டே இருக்குது. ஸோ ஒரு பல்பை சுற்றி பத்து பல்ப் வரும்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் டவுன் ஆக தான் செய்யும். So rain lilies at affordable ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னா மெசேஜ் பண்ணலாம். Nine five nine seven five four zero one two three தான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். இவ்வளோ ரெயின் லில்லிஸே வச்சு வளர்த்து அழகு பார்த்து அதுக்கப்புறம் தான் சேல் கொடுத்துட்ருக்கேன், கன்ஃபார்ம் கலர் கன்ஃபர்மேஷனோட. ஸோ நெக்ஸ்ட் ஐடி காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ப்ராங்க் சம்போ அப்படிங்கிற ஐடி தான். ப்ராங்க் சம்போ செம க்யூட்டாக இருக்குது. அந்த சார்க்கியூன்னு ஒன்று இருக்கும். ஸோ அதே போல் தான் இருக்கும் இதுவும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கலர் இதெல்லாம். ப்ராங்க் சம்போ இது அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணலாம். Super cute variety. So வீடியோலேயே ப்ரைஸ் சொல்ல சொல்கிறீங்க. ப்ராங்க் சம்போ ஒன் தேர்ட்டி ருபீஸ். இது pastel love sorry peach pastel. செம்ம க்ரீமியான கலருங்க இதெல்லாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. சென்டரில் அந்த க்ரீன் பாருங்கள் இது, அப்புறம் ஒயிட் பிஜியன், இதெல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் யூனிக்காகவும் இருக்கும். ஒரு மாதிரி கலர்ஸே வந்து செம்ம கலர்ஸ் தான். இது பார்த்திங்கன்னா டபுள் ஃபியூஷியாங்கிற ஐடி தான். டபுள் ஃபியூஷியா ஜஸ்ட் நைன்ட்டி ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணலாம். செம்ம சூப்பராக வந்திருக்குல, அழகான டபுள் பெட்டல். அந்த விளிம்பு ஃபுல்லுமே வந்து பிங்க்கு, சென்டரில் அந்த ஒயிட் பாருங்கள் எப்படி கூடு போட்ட மாதிரி எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டபுள் ஃபியூஷியா. நெக்ஸ்ட்டு இவங்க பாருங்கள் யுரேனியா. யுரேனியாலாம் எப்போவுமே அவைலபிளாக இருக்கும் Mithu's Gardeningல. ஆஃபர் ப்ரைஸாக இப்போ டூ நைன்ட்டிக்கு தான் கொடுத்துட்ருக்கேன். ஒரு சூப்பரான மல்டி பெட்டல் டூ நைன்ட்டிக்கு கிடைக்கிது அப்படின்னா, ஏன்னா நிறைய மல்டிப்ளை ஆகிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு ஆஃபர் ப்ரைஸை போட்டு கொடுத்து தான் ஆகணும். ஸோ சூப்பர் வெரைட்டி இன்னும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணலாம். டூ நைன்ட்டி ஒன்லி யுரேனியா. இது தமிழ்நாட்டிலே உங்களுக்கு எங்கேயுமே இந்த ப்ரைஸ்க்கு கிடைக்காது. ஸோ வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். மல்டி ஆரஞ்ச், மல்டி ஆரஞ்சுலாம் ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது பாருங்கள், இதுதான் ஆக்சுவலாக ஒரிஜினல் கலர். இது யாரோ கேட்டிருந்தாங்க பிங்காக ஆரஞ்சு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆரஞ்சு இருக்காது ஆக்சுவலாக, வீடியோலேயே காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு மாதிரி சென்டரில் சாண்டல் ஒயிட் இருக்கும். இங்கே இந்த டீன்ஸில் ஃபுல்லாமே வந்து நல்ல ஒரு பிங்க் இருக்கும். ஸோ மல்டி ஆரஞ்ச் அவைலபிளாக இருக்குது, ஃபிஃப்டி ருபீஸ் ஒன்லி. நெக்ஸ்ட் இவங்க பாருங்கள் ஒயிட் பிஜிஎன். ஸோ ஒயிட் பிஜிஎனும் அவைலபிளாக இருக்குது, ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி தான். இதெல்லாம் நான் போன மாதம் ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி கொடுத்துட்ருந்தேன். ஸோ நிறைய மல்டிப்ளை ஆகிருக்கனால இப்போ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா just three fifty only. White pigeon அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்னீசி பாருங்கள், எவ்வளோ பெரிய ஸ்டாக்னு. இந்த ரெயினுக்கா என்னென்னு தெரிலங்க, எல்லா ஃப்ளார்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய பெரிய ஸ்டாக்கு. அது போக ஸ்னீசி எல்லாம் ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ் தான்.
இது வல்கானோங்கிற ஐடி தான். ஸோ வல்கானோ அவைலபிளாக இருக்குது. வல்கானோ கலர் பாருங்கள். ஷார்ட்ஸுமே இது நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ வல்கானோ அவைலபிளாக இருக்குது. சட்டிராக் பாருங்கள். சட்டிராக்லாம் செம்ம க்யூட். ஜஸ்ட் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு தான். சட்டிராக் வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சட்ராக்லாம் ஒன்ஸ் அப்பான டைம் நான் ஃபோர் ஃபிஃப்டிக்கு வாங்கினேன் ஃபஸ்ட்டு பல்பு. இன்றைக்கி ஜஸ்ட்டு ஃபிஃப்டி சிக்ஸ்டி. க்யூட்டாக இருக்குல்ல. மல்டி பெட்டல்லையே ரொம்ப ஃபாஸ்ட் மல்டிப்ளேயர்னால் இந்த சடிராக் தான். ஸோ ஜஸ்ட்டு சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ சடிராக் வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணலாம். ஸ்வீட் ரோஸி செம்ம க்யூட்டில். அது பேருக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குது. கலர் பாருங்களேன், அந்த ஸ்வீட் கலர் மாதிரி ஒரு மாதிரி அதை பார்க்கும்போதே ஸ்வீட் ஃபீல் ஆகுது. ஸோ ஸ்வீட் ரோஸி அவைலபிளாக இருக்குது. ஸ்வீட் ரோஸி ஒன் ஃபிஃப்டி வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணலாம். ஸோ ரெயின் லில்லிஸ் இன்னும் நிறைய இருக்குது, அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ என்னோடய சேனல் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.